Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோமதி வழக்கம் போல் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ராஜு கோமதி கிட்ட வந்து, உங்களுக்கு நான் ஏதாச்சும் உதவி செய்யட்டுமா சொல்லுங்கத்த அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, இங்கே பாருமா, நீ எனக்கு எந்த வேலையும் செய்ய வேணாம், உன்னால தான் என்னுடைய பையன் கதிர் எப்படி கஷ்டப்படுறான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, அத்தை என்னத்த நீங்கள் அடிக்கடி என்னுடைய பையன் கதிர் கஷ்டப்படுறான் கஷ்டப்படுறான்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவங்க கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல, அதனால தான் நான் டியூஷன் நடத்த போனேன், அதை இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே புரிஞ்சிக்காம என்ன நீங்கள் திட்டினீங்க, அதுவும் நான் பொறுத்துக்கிட்டேன், நீங்கள் என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, கதிரை வேலைக்கு போக வேணான்னு சொல்லுங்கள், அவருக்கு பதிலாக நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கோமதி இருந்துட்டு, இங்கே பாருடி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, என்ன நீ விட்டால் ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு போகிற, என்னுடைய பையன் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான்னு நான் உன்கிட்ட சொன்னால் நீ டியூஷன் எடுக்க போகிறேன்னு திரும்ப நீ ஆரம்பிக்கிறியா, இங்கே பாரு, நீ காலேஜுக்கு கூட போக வேணாம், இனிமேல் நீ வீட்டில் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதோடு இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.